வணக்க நண்பர்களே, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லாமல் போயிடுச்சு, கொஞ்சம் கூட எழுச்சிகள் இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஆண் உறுப்பு செயல்படுதா இல்லையா அப்படின்னு கூட தெரியலங்க. சுருங்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு 6 மாசமா ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, குட்டியாக ஆரம்பிச்சிச்சு, உள்ளே இழுத்துட்டு போகுது. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஒன்றுமே சரியாகலை. அவ்வளோதான், லைஃபே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் டைவர்ஸ் வரைக்குமே பிரச்சனை போயிட்டு இருக்கு. என் பேச்சே கேட்க மாட்டிருக்கா, எனக்கும் அவளுக்கும் இந்த விஷயம்னாவே சண்டை தான் வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மரகத மூலிகை மருந்தை சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விருப்பத்தன்மை பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 5லிருந்து 7 தடவை உடலுறவுல கணக்கு வழக்கு இல்லாமல் ஈடுபடலாம். நேச்சுரலாகவே எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து வேலை செய்யுங்க. ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா 24 மணி நேரத்துக்கு வந்து இந்த உணர்ச்சிகள் தூண்டப்படும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லை, இந்த மருந்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த மருந்தை நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பேக் கண்டினியூவாக நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அவங்க லைஃப் லாங் வந்து வேறு எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எதுவுமே எடுக்க தேவையில்ல. அந்த அளவுக்கு இதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து உள்ளே இருக்குது. அப்படி என்னதான் இதில் மூலிகை மருந்து இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதாவது 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பூ பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூ இருக்குங்க. அந்த பூவை வந்து இந்த மூலிகை மருந்தில் வந்து சேர்த்துருக்கோம், மரகத மூலிகை மருந்தில் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், பயங்கரமான ஒரு விரப்பத்தன்மை தருங்க. வெளிச்சுன்னா எழுச்சி நல்லா கட்டப்பாற மாதிரி தரும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து, மரகத மூலிகை மருந்து. இது சாப்பிட வயது ஏதாவது தடை இருக்குன்னா வயது ஒரு தடையே கிடையாது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். 75 வயசாக இருந்தாலும் சாப்பிட்லாம், 65 வயசாக இருந்தாலும் சாப்பிட்லாம், 85 வயசாக இருந்தாலும் சாப்பிட்லாம், 95 வயசாக இருந்தாலும் சாப்பிட்லாம். எவ்வளோ வயது இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால ப்ளஸ் என்னென்னு சொல்லியிருக்கேன், மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன். அதாவது நல்ல ஒரு விரப்பத்தன்மை வருங்க. விரப்பத்தன்மை வந்தாலும் சீக்கிரம் வெளியேறிடுது அப்படின்றவங்க இதை சாப்பிடும்போது சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. சிலருக்கெல்லாம் விந்து வெளியேறிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஆணுறுப்பு வந்து தொகண்டு போய் தூங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக சாப்பிடும்போது நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உடனடியாக சரி செய்யக்கூடிய வல்லமை படைத்தது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அற்புதமான மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இதில் இன்னும் என்ன ஸ்பெஷல் இருக்குது, இதில் இன்னும் யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற டீட்டெயில் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சரி தாராளமாக இந்தியாவுக்குள்ளே நாங்கள் அனுப்பி தரோம். வெளிநாட்டுக்குள்ளே இருந்தாலுமே அனுப்பி தருவோம். ஆனால் இதுக்கு எக்ஸ்ட்ரா பார்சல் சார்ஜும் டாக்டர் ஃபீஸும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னென்னத்துக்கெலாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிடுறேன்.
அதாவது சிறு வயது முதலேங்க கணக்கு வழக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 5 தடவை 10 தடவை கையடிச்சு கையடிச்சு விந்து வெளிவிட்டேங்க. வெளியே விடும் போதெல்லாம் பயங்கரமாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் இதெல்லாம் பண்ணுறது தப்பு, ஒரு சுச்சுவேஷனில் வந்து இதை ஸ்டாப் பண்ணிவிடுவோன்னு ஸ்டாப் பண்ணிட்டேங்க. ஸ்டாப் பண்ணும்போது ஒன்றும் தெரியல, கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு சுத்தமாக வந்து விரப்பத்தன்மையாக அடையலைங்க. ஃபஸ்ட்டு நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளமே விரப்பத்தன்மை அடையலைங்க. விரப்பத்தன்மை அடையாமல் போன கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு வந்து சின்னதாக ஆரம்பிச்சிச்சுங்க. சுருங்கி உள்ளே போக ஆரம்பிச்சிச்சுங்க. சுருங்கி உள்ளே போன கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரல் சைஸ்க்கு ஆகிடுச்சுங்க. ஒரே ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு தாங்க இருக்குது. உடம்போட உடம்பு போய் ஒட்டி போயிடுச்சுங்க. யூரின் போகிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுக்கு நான் வந்து எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பார்த்துட்டேன். ஆண் உறுப்பை பழையபடி தடிமனாக்கிறதுக்கு, நீளமாக்கிறதுக்கு, சரியாக விரப்பத்தன்மை எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எல்லாமே எனக்கு வந்து ஃபெயிலியர்லாம் தான் வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பர்டிகுலராக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய ஆண் உறுப்பு நல்லா கடப்பாற மாதிரி நிற்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, 2 பேர் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடிங்க நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்டா முதல் நாளே வேலை செய்யும். மற்ற மருந்தெல்லாம் அந்த மாதிரி வேலை செய்யாது. என்ன சொல்லுவான், 40 நாள் சாப்பிட்ணும், 40 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிடுவான். சரிங்களா? ஆனால் நம்மளுடைய மருந்துடைய ஸ்பெஷல் என்னென்னா, சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே பயங்கரமாக விரப்பத்தன்மை அடையும். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்துங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுறேன். 2 பேரும் ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடிங்க ஒரே ஒரு மாத்திரை, நார்மலாக மாத்திரை வந்து வாயில் போட்டுக்கோங்க. வாயில் போட்டு தண்ணி குடிப்பீங்களே, அதுக்கு பதில் என்ன பண்ணுறீங்க, பால் குடிக்கிறீங்க. நல்லா பாலை காய்ச்சி சில்லுன்னு ஆற வச்சுருங்க. அது கூட டேஸ்ட்டுக்கு நீங்கள் சர்க்கரை இல்லைனா பனை வெல்லம், நீங்கள் எதை வேணால் தேன் எது வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறீங்க, சில்லுன்னு ஆறின பாலை நார்மலாக மாத்திரை போட்டு தண்ணிக்கு பதில் பால் குடிப்பீங்களே, அதேமாதிரி தண்ணிக்கு பதில் என்ன பண்ணால் பால் குடிச்சிடணும். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா தானாக விரப்பத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். விரப்பத்தன்மை வந்தது உடனே என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் உடலுறவில் ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் விந்து வெளியேறவை வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஆகுங்க. அதிகபட்சம் சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் கூட ஆகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது சாப்பிட வயது தடையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, எந்த வயதினர் வேணால் சாப்பிட்லாம். சித்தாவுடைய ஸ்பெஷலே என்னென்னா, இந்த வயசு தான் அந்த வயசு தான் நான் வேலை செய்வேன் அப்படின்லாம் கிடையாது. யாராக இருந்தால் என்ன, சாப்பிட்டா உனக்கு நான் பலன் கொடுப்பேன் அப்படின்றது தான் சித்தா. சரிங்களா? சித்தா ப்ராடக்ட்டு. அந்த வகையில் இந்த மூலிகை மருந்து வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அதுலேயும் இது வந்து ட்ரெடிஷ்னல் சித்தான்றதுனால சொல்லவே வேணாம், பயங்கரமாக இருக்குங்க. பயங்கரமாக ஒரு கட்டப்பாற மாதிரி ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் எவ்வளோ வயதினராக இருந்தாலும் சரி. இந்த சுயன்பத்தினால கை பழக்கம் பண்ணி சுத்தமாக விரப்பத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரியாயிடும். எனக்கு விரப்பத்தன்மை இருக்குது ஆனால் டைமிங் கிடைக்கலன்றவங்களுக்கும் இதை சாப்பிடும்போது முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு டைமிங் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சார் என்னுடைய ஆண் உறுப்பு சுருங்கி உள்ளே போயிடுச்சுங்க, விரப்பத்தன்மையே சுத்தமாக இல்லை, நான் ஆம்பளையா இல்லை வந்து வேறு ஏதாவதுன்னு கூட தெரியல அப்படின்றவங்க கூட தாராளமாக இந்த மூலிகை மருந்தை சாப்பிடும்போது சாப்பிட்ட முதல் நாளே 1 மணி நேரத்திலே நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையும். அது மட்டும் இல்லை, இதனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சாப்பிட்ட முதல் நாள்லே இருந்து ஒரு 5 நாட்களுக்குள்ளேயே சுருங்கி போன ஆணுறுப்பை பழையபடி மாற்றி கொடுத்துருங்க. ஒரு வாரத்திலேயே வந்து நல்லா பழையபடி சூப்பராக மாற்றி கொடுக்க வல்லமைப்படுத்தி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த மூலிகை மருந்துகள் பர்டிகுலராக. அதனால் வந்து தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அந்த ஸ்பெஷல் அப்படின்னா ஆஃபர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மூலிகை மருந்து நார்மலாக சேல் ஆகிறத விட இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது வந்து நார்மலாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். ஏன்னா நான் சென்டராக தான் ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோலையுமே நாங்கள் வந்து ஆஃபர் கொடுப்போம். அதனால் பயப்பட தேவையில்லை, நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? வேறு லெவல் ரிசல்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா விந்துவில் வந்து உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்து நீர்த்து போயிருக்கு, எனக்கு குழந்தை 10 வருஷமாக இல்லை, 15 வருஷமாக இல்லை, 20 வருஷமாக இல்லை அப்படின்றவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மரகத மூலிகை மருந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது கரெக்டாக 21 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளே 100% கேரண்டியாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை நின்றுருங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகளை எக்கச்சக்கமாக இருக்குது, சரிங்களா? நம்மக்கிட்ட நார்மல் லோ ரேஞ்சிலேருந்து ரொம்ப ஹை ரேஞ்ச் வரைக்குமே நம்மக்கிட்ட மருந்துகள் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்ல, யார் வேணாலும் நம்மக்கிட்ட மருந்து வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நான் மருந்து அனுப்பி தருவேன். அதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பயங்கரமான ஒரு எழுச்சி கிடைக்கும். அதனால் பயப்படாதீங்க, தயவு செஞ்சு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் என்ன ஸ்பெஷல் இருக்குது, இன்னும் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விருப்பத்தன்மைலாம் சிலருக்கு வந்துருங்க, ஆனால் டைமிங் கிடைக்காது. என்ன விஷயம், அதெல்லாம் அதிகப்படியான சுய இன்பம் பண்ணுறதுனால நரம்பு மண்டலமே தளர்ந்து போயிருக்கும். தளர்ந்து போயிருக்கும் போது என்னன்னா விருப்பத்தன்மை வந்துடும். ஆனால் அந்த டைமிங்ன்றது ஒரு நிமிஷத்தில் வெளியேறிடும். சில பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு வைக்க மாட்டான். அங்கே டச் பண்ணும் போது அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு டக்குன்னு பிடிக்கும். அவன் கல்யாணம் ஆகி 1 வருஷம் இருக்கலாம், இல்லை 6 மாதம் இருக்கலாம், 2 வருஷம் கூட இருக்கலாம். இது வரைக்கும் அந்த சுகம்ன்றதை அனுபவிச்சிருக்க முடியாது. பெண் உறுப்புகளை டச் பண்ணும்போதே வெளியே வந்துடும், டச் பண்ணும்போதே வெளியே வந்துடும், டச் பண்ணும்போதே வெளியே வந்துடும். மீறி டச் பண்ணி உள்ளே போயிடுச்சுனால 2 குத்து தான், 3வது குத்துக்கு பிடிக்கும், அவ்வளோதான். அடுத்த நிமிஷம் ஆண் உறுப்பு கொண்டு போய் படுத்துடும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆண்மை குறைவில் ஏற்படக்கூடிய காரணமே வந்து அதிகப்படியான சுய இன்பம் பண்ணுறது தாங்க, சரிங்களா? இது எந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஹெல்ப் பண்ணி மருந்துகள் கொடுக்கும்போது நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்குங்க நம்மளுடைய ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செய்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி சார்ஜஸ் இப்போ ரொம்ப அதிகம். இதுக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருந்தோம். அது மட்டும் இல்லை, கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தோம்னா 6-7 நாள் ஆகிடுது டெலிவரி ஆகவே. அவ்வளோ நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் மருந்து கொடுத்துட்டு வெயிட் பண்ண முடியாது. என்ன ரீசன்னா மருந்து ரொம்ப கட்டுப்பாடுகள் அதிகம். அதாவது மூலிகைகள் வந்து ரொம்ப கம்மி வெயில் நாளில் வந்து, அதனால் வந்து கிடையாது. நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி நிறுத்தி 2 வருஷம் ஆகுது. கூகுள் பே பண்ணுங்கள், பொருள் கரெக்டாக வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா இன்றைக்கி கூகுள் பே பண்ணிங்கன்னா நாளைக்கு காலைல 10-11 மணிக்கெலாம் கையில் கிடச்சிரும். தமிழ்நாடை தவிர்த்து வேறு மாநிலம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூட 2 நாள் ஆகும் டெலிவரியாக, அவ்வளோதான். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. தமிழ்நாடு முழுவதுமே ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் நாங்கள் டைப் வச்சுருக்கோம். 24 மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல, எந்த ஒரு பதட்டமும் பட தேவையில்ல, சரிங்களா? எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது உங்களுக்கு. தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், அனுப்பி தரேன். அப்படி இல்லைனா நேராக கூட வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் தெரியுங்கிற அந்த 2 நம்பரை காண்டாக்ட் பண்ணி எப்படி நேரில் வரணும்னு கூட வந்து கேட்டு நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட விற்கக்கூடிய மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி பயனடையலாம், சரிங்களா? அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் போட்டுருங்க, சரிங்களா? Thank you for வாட்சிங். See you next video. நம்மளுடைய மருந்துகளின் தரம் பற்றி நம்மக்கிட்ட ஏற்கனவே வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.